இந்த மாதிரி ஃபோல்டபுள் ஸ்டாண்ட் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். ஸ்டூல் எந்த மாடல் எடுத்தாலும் சரிங்க, உங்களுக்கு வெறும் 159 ரூபாய் தான். இதுலேயே உங்களுக்கு நிறைய மாடல் இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அரிசி ட்ரம் எல்லாம் பார்க்குறீங்கன்னா வித் லிட்டோடவே வெறும் 159 தான். ஸோ குட்டி குட்டியான ஸ்டூல்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம குவாலிட்டியாக இருக்குங்க. வெறும் 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு ஸ்டாண்டு வெறும் 159 ரூபா தான். ஸோ இங்கே இது பார்த்தீங்கன்னா அழுகு கூட லாண்ட்ரி பாஸ்கெட் 159. கிட்ஸ்க்கான சேர் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்குது. எந்த சேர் எடுத்தாலும் வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். ஸோ இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டப்பு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் எது எடுத்தாலும் 159. கலர் வைஸ் நிறையா இருக்குங்க. இந்த மாடல் எடுக்கிறீங்க, வித்தவுட் ஹேண்டிலில் பார்க்குறீங்க அப்படின்னா கூட 159 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த ஸ்டூலெல்லாம் பாருங்கள், செம ப்ரீமியமாக இருக்குது. ஜஸ்ட் 159 தான். ஸோ இந்த ஸ்டூல் பார்த்தீங்கன்னா செம குவாலிட்டியாகவும் க்யூட்டாகவும் இருக்குது. 159 கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் கண்டெய்னர்ஸ் பார்க்குறீங்கன்னா லிட்டோட 159ங்க. ஸ்டூல்லேயே உங்களுக்கு நிறைய மாடல் இருக்குது. எந்த மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 159 மட்டுமே. ஸோ இங்கே இருக்கலாம் பாருங்கள், இந்த மாதிரி டப் எல்லாமே இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. எது எடுத்தாலுமே உங்களுக்கு 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னா கூட இதுவும் 159 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் பாருங்கள், ஜஸ்ட் 159க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எது வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பக்கெட்ஸ் எல்லாமே இருக்குது. எந்த பக்கெட் எடுத்தாலும் சரி உங்களுக்கு வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். இதுலேயே உங்களுக்கு நிறைய சைஸில் உங்களுக்கு வச்சுருக்காங்க. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஜஸ்ட் 159 தான். இதெல்லாம் நம்ம எங்கேருந்து பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் உங்களுக்கு கவுண்டம்பாளையத்துலேருந்து இடையர்பாளையம் போகிற ரோட்டில் கல்பனா மண்டபத்தில் தான் இந்த எக்ஸ்போ போய் பார்த்துட்டு இருக்கோங்க. நியூ சென்னை ஷாப்பிங்லேருந்து தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எது எடுத்தாலும் 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸும் இருக்குது. 219 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.